வணக்கம். இன்றைய கவிதை தலைப்பு பெண். தாய், சகோதரி, மனைவி, மகள், நண்பர் என பல்வித நிலைகளில் நிலைத்து நின்று நம்மை நினைக்க வைக்கும் இறைவன் படைத்த அற்புதமே பெண். அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என நான்கு குணநலம் கொண்டு பொறுமை, திறமை, அரவணைக்கும் பாங்கு இவை அனைத்தும் கலந்தவளே பெண். விண்ணை போன்ற பரந்த மனதுடன் கண்ணை போன்ற மென்மையாகவும் தன்னை போன்று பிறரை நினைத்து பொன்னை போன்று கவர்பவளே பெண். எந்த செயலையும் பொறுப்புடன் எடுத்து தந்த பொறுப்பை சிறப்புடன் முடித்து வந்த சிறப்பை உவப்புடன் பெற்று சொந்த மக்களை நேசிப்பவளே பெண். நினைத்ததை முடிக்கும் திடமான ஆற்றலும் பிடித்ததை எடுக்கும் பிடிவாத குணமும் வருவதை வரவேற்கும் தாராள மனமும் சோதனையை சாதனையாக்குபவளே பெண். மனங்கவர் அழகும் திறன் தரும் அறிவும் நம்பிக்கை எண்ணமும் நிலைத்திடும் வண்ணமும் முடிவெடுக்கும் திண்ணமும் உறவிடம் அன்பும் பிறரிடம் பண்பும் கொண்டவளே பெண்.